மீண்டும் பிரதமராக ஆட்சி பொறுப்பேற்ற பின்னர் இந்தியா மூன்றாவது பொருளாதாரமாக முன்னேறும் என பிரதமர் narendramodi உறுதிபட தெரிவித்துள்ளார். அவருக்கு இந்திய வம்சாவளியினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அபுதாபியில் உள்ள பிரம்மாண்ட விளையாட்டு அரங்கு மைதானத்தில் நடைபெற்ற வண்ணமிகு நிகழ்ச்சியில் அபுதாபி வாழ் இந்தியர்கள் மத்தியில் உரையாற்றிய பிரதமர் narendramodi, கடந்த 10 ஆண்டு கால ஆட்சியில் தாம் 7வது முறையாக ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு வந்திருப்பது பெரும் மகிழ்ச்சியை அளிப்பதாக கூறினார். ஐக்கிய அரபு அமீரகம் இந்தியா இடையே பல்வேறு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி இருப்பதன் மூலம் இனிவரும் நாட்களில் இரு நாடுகளுக்கும் இடையே நல்ல பலன்கள் கிடைக்கும் என்றும் பிரதமர் மகிழ்ச்சி தெரிவித்தார். ஐக்கிய அரபு அமீரகத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வரும் பிரதமர் narendramodi இரண்டாவது நாளான இன்று அந்நாட்டின் துணை அதிபர் ஷேக் முகமது பின் ரஷீத் அல் மாக்தோமுடன் இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்துகிறார். இதனைத் தொடர்ந்து துபாயில் ஐக்கிய அரபு அமீரகத்தின் பாதுகாப்புத்துறை அமைச்சரையும் பிரதமர் சந்தித்து பேசவுள்ளார். இதனைத் தொடர்ந்து புதிதாக கட்டப்பட்டுள்ள இந்து கோயிலை பிரதமர் திறந்து வைக்கவுள்ளார். அசாமில் 382 கோடி ரூபாய் மதிப்பிலான சாலை திட்டங்களுக்கு மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி ஒப்புதல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், அசாமில் புதிதாக வடிவமைக்கப்பட்ட தேசிய நெடுஞ்சாலை எண் 715 கேவில் மஜூலி ஜோர் பகுதிகளை இணைக்கும் புதிய இருவழி சாலைக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டிருப்பதாக கூறினார். மேலும் தேசிய நெடுஞ்சாலை எண் 715 புதிய மேம்பாலம் ஒன்றும் அமைக்கப்படுவதாகவும் சமூக வலைதள பதிவில் நிதின் கட்கரி கூறியுள்ளார். விவசாயிகள் நலனுக்காக பிரதமர் மோடி தலைமையிலான அரசு கடந்த 10 ஆண்டுகளில் பல்வேறு நலத்திட்டங்களை மேற்கொண்டிருப்பதாக மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் விளையாட்டு நலத்துறை அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர் கூறியுள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மத்திய அரசு எப்பொழுதுமே விவசாயிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருப்பதாக கூறினார். எப்பொழுதெல்லாம் விவசாயிகளிடம் கோரிக்கை எழுகின்றதோ அப்பொழுதெல்லாம் அதனை நிறைவேற்றும் பணிகளை மத்திய அரசு முன்னெடுத்து வருகிறது என்றும் தெரிவித்தார். வானொலி தினம் கொண்டாடப்பட்ட நிலையில் சென்னையில் நேற்று நடைபெற்ற விழாவில் பங்கேற்ற மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர், அடுத்த 3 ஆண்டுகளில் 1000த்திற்கும் மேற்பட்ட சமூக வானொலி நிலையங்கள் அமைக்கப்படும் என தெரிவித்துள்ளார். சாலை பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக ஒரே மாதிரியான தலைக்கவசம் அணிந்த பள்ளி மாணவ மாணவிகள் பெற்றோர்களின் அணிவகுப்பை சென்னை வடக்கு மாவட்ட போக்குவரத்து காவல் துணை ஆணையர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பின்னர் சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு உறுதிமொழி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நிகழ்ச்சியில் பேசிய துணை ஆணையர் குமார், உயிர்காக்கும் பாதுகாப்பு விதிகள், மோட்டார் காப்பீட்டின் அவசியம் குறித்து பெற்றோர்களுக்கு எடுத்துரைத்தார். சைபர் கிரைம் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் அது குறித்த விழிப்புணர்வை பொதுமக்களுக்கு ஏற்படுத்தும் வகையில் நாமக்கல் மாவட்ட சைபர் கிரைம் காவல் நிலையம் சார்பில் மோகனூர் சாலையில் உள்ள தெற்கு அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் சைபர் கிரைம் குறித்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியை நாமக்கல் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த பேரணியில் 300க்கு மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு சைபர் கிரைம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். சைபர் கிரைம் விழிப்புணர்வு குறித்த பதாகைகளை ஏந்தி மாணவர்கள் பேரணியாக சென்றனர்.
மதுரை அகில இந்திய வானொலி நிலையத்தில் உலக வானொலி தினம் கொண்டாடப்பட்டது. இதில் அறிவிப்பாளர்கள், நிலைய கலைஞர்கள் என பலர் கலந்து கொண்டு தங்களது அனுபவங்களை நினைவு கூர்ந்தனர். இந்த நாளை ஒட்டி மதுரை அகில இந்திய வானொலி நிலையத்தில் சிறப்பு பட்டிமன்றம் நடைபெற்றது. மேலும் விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்றவர்களுக்கு மரக்கன்றுகளும் பரிசுகளும் நினைவு பரிசுகளும் வழங்கப்பட்டன. இந்தியாவுடன் சிறப்பான ராணுவ ஒத்துழைப்பு பேணப்படுவதாக அமெரிக்காவின் பென்டகன் தெரிவித்துள்ளது. பென்டகனின் துணை செய்தித்துறை செயலாளர் சபரினா சிங் ராணுவ ஒத்துழைப்பில் இந்தியாவுடன் நல்ல தொடர்பு மேற்கொண்டிருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். பாகிஸ்தானில் தற்போது நடைபெறும் சூழல்களை கண்காணித்து வருவதாகவும் அவர் கூறினார். இந்திய ராணுவ தளபதி மனோஜ் பாண்டே 4 நாள் பயணமாக அமெரிக்கா சென்றுள்ள நிலையில் பென்டகன் தரப்பில் இந்த தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.